வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். தாதியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நேர்காணல் குறித்து வெளியாகிய அறிவிப்பு. அரிசிக்கு தட்டுப்பாடா? வான்வழி மீறல் நோட்டோவை ஆலோசனைக்கு அழைத்த எஸ்டோனியா. உசைன் போல்ட்டின் சாதனையை சமன் செய்த நோவோ லைல்ஸ். இனி விரிவான செய்திகள். கொழும்பு, களுத்துறை, கம்பகா மற்றும் கேகாலை மாவட்டங்களில் 2025 மாணவ தாதிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நேர்காணல் இன்று மற்றும் நாளை நடைபெறும் என்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு தெரிவித்துள்ளது. கண்டி, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கான நேர்காணலை மேலே குறிப்பிட்ட அதே திகதிகளில் கண்டி தாதியர் கல்லூரியில் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. சுகாதார மற்றும் ஊடக அமைச்சால் முன்கூட்டியே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட நபர்கள் மட்டுமே இந்த நேர்காணல்களில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் அரிசிக்கான தட்டுப்பாடு இல்லை என அரசாங்கம் மீண்டும் அறிவித்துள்ளது. கீரிசம்பா அரிசிக்கான தட்டுப்பாடு மற்றும் அதன் விலை தொடர்பான சர்ச்சைகள் நிலவுகின்ற நிலையில் வர்த்தக வாணிப பிரதி அமைச்சர் RM Jayewardene இதனை தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நவம்பர், டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் வழமையாக அரிசிக்கு குறிப்பிடத்தக்க அளவு தட்டுப்பாடு ஏற்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் ஒரு கிலோ கீரி சம்பா நெல் 132 ரூபாவிற்கு கொள்வனவு செய்யப்பட வேண்டும் என அறிவித்த போதிலும் பாரிய அளவிலான ஆலை உரிமையாளர்கள் அதனை 170 முதல் 175 ரூபாவிற்கு கொள்வனவு செய்துள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அந்த விலையில் அரசாங்கம் நிர்ணயித்த 260 ரூபாவிற்கு ஒரு கிலோ கீரி சம்பா அரிசியை விற்பனை செய்ய முடியாமல் போயுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையிலேயே அவர்கள் கீரி சம்பா அரிசியை அதிக விலைக்கு விற்பனை செய்ய முயற்சித்து வருவதாக வர்த்தக வாணிப பிரதி அமைச்சர் RM Jayewardene சுட்டிக்காட்டியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்ய போர் வானூர்திகள் தங்கள் வான்வெளியை மீறியதை அடுத்து எஸ்டோனியா ஏனைய நோட்டோ உறுப்பு நாடுகளுடன் ஆலோசனை நடத்த கோரிக்கை விடுத்துள்ளது. எஸ்டோனியாவின் வெளியுறவு அமைச்சகம் இந்த ஊடுருவலை வெட்கக்கேடானது என்று கண்டித்துள்ளது. 3 ரஷ்ய மிக்-31 ரக போர் வானூர்திகள் எஸ்டோனிய வான்பரப்பில் அனுமதியின்றி நுழைந்து மொத்தம் 12 நிமிடங்கள் அங்கேயே பறப்பை மேற்கொண்டதாக அந்த நாட்டின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எனினும் தமது இராணுவ கூட்டணி உடனடியாக பதிலளித்து ரஷ்ய வானூர்தியை இடமறித்தது என்று நோட்டோ பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இனி விளையாட்டு செய்திகள். உசேன் போல்ட்டின் சாதனையை அமெரிக்காவை சேர்ந்த நோவா லைல்ஸ் சமன் செய்துள்ளார். உலக தடகள சாம்பியன்ஷிப் 200 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் தொடர்ச்சியாக 4 முறை தங்கம் வென்ற உசேன் போல்ட்டின் சாதனையை நோவா லைல்ஸ் சமன் செய்துள்ளார். டோக்கியோவில் நடைபெற்று வரும் உலக தடகள சாம்பியன்ஷிப் தொடரின் போட்டியில் 19.52 நொடிகளில் இலக்கை எட்டினார் நோவா லைல்ஸ். 2009, 2011, 2013, 2015 ஆண்டுகளில் உசேன் போல்ட் தங்கம் வென்றதை போன்றும் 2019, 2022, 2023, 2025 ஆண்டுகளில் நோவா லைல்ஸும் தங்கம் வென்றுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.